ஆக்டிங்க்கு கிளாஸஸ் வைக்கிறாங்க அவங்க ஆக்ட் பண்றாங்க ஆனா இப்போ உள்ளவங்க வந்து ஆக்டிங்கு ஒரு நூறு படம் ஐம்பது படம் ஆக்ட் பண்ணிட்டா டக்குன்னு வந்து அரசியல் குள்ள என்ட்ரி போய் ஆகுறாங்க சோ சோ அதுக்கும் ஒரு அரசியல் ஒரு ஸ்கூல் ஏற்பாடு பண்ணிட்டு ரொம்ப நல்லா இருக்கும் வெரி குட் கொஸ்டின் உண்மையிலே நான் பாராட்டுறேன் என்னன்னா அதுக்கு எந்த குவாலிஃபிகேஷன் இல்லை நீங்கள் சொல்ல வரீங்க அப்படி எடுத்து அவங்க கேள்வி அந்த மீனிங்லாம் நான் சொன்னேன் அதான் அந்த மீனிங் நீங்கள் சொல்லாதனால நான் சொல்லிடுறேன் அப்போ அது யார் வேணால் வரலான்றது இது டெமோக்ராட்டிக் கண்ட்ரி எனிபடி கொண்டு கம்ப்டு பாலிடிக்ஸ் ரெண்டாவது நீங்கள் பா இங்கே நினச்சிட்டு இருக்கிறவங்க வந்து பாலிடிக்ஸ் பண்ண பிறகு பாலிடிக்ஸில் போய் நினைக்காதீங்க அந்த உண்மையாக இருந்தால் அது நல்லாயிருக்கும் வேறு எங்கே

நான் வந்து ஒரு பாலிட்டிஷியன்ற மரத்துக்கிட்டே அங்கே நடிக்கிறேன் அந்த கதை கதாபாத்திரம் என்ன கேட்கின்றதோ அது நடிப்பேன் அதில் வந்து நான் சேர்ந்திருக்க இயக்கத்தை வந்து வேறு மாதிரி சொல்ல வேண்டிய கருத்து வந்து அதை கொஞ்சம் கேட்பேன் எதுக்கு இப்படி சொல்கிறீங்க இது சொல்லணுமா அவசியமானு கேட்பேன் சி தட் லிபர்ட்டி இஸ் லெஃப்ட் வித் மீ அஸ் அன் ஆக்டர் ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லணும் தான் நினைக்கிறேன் அப்படி நீங்கள் இந்த நல்ல கருத்துக்களை இந்த படத்தில் இந்த மாதிரி சொன்னீங்க அதை நல்ல கருத்தான்னு கேட்கக்கூடாது இதுக்கு தனியாக ஒரு சர்ச்சை வச்சிக்கும் ஐம் ரெடி டு மீட் யூ நான் அதாவது ஒரு ஃபிஃப்டின் டுவெண்ட்டி டேஸில் நான் நானூறு பேர் கூப்பிட்டு உங்கள் சகோதர சகோதரிகள் எல்லாம் அழைத்து நான் வந்த அந்த தொழிலிருந்து அங்கிருந்து என்ன கேள்வி கேட்டீங்கன்னா இங்கே நானும் அங்கிருந்து இங்கே கேள்வி கேட்டிருக்கேன் அதான் நான் சொல்லிடுறேன் அதுக்காக தனிப்பட்ட முறையில் நம்ம எல்லாரும் சந்தித்து பேசுகின்ற வாய்ப்பை உருவாக்க நான் காத்திருக்கின்றேன் இன்னைக்கு லெட் அஸ் ஃபீல் குட் அபவுட் தி நியூ மட்டும் இல்லாமல் இப்போ இங்கே அஜித்து போனாலும் சரி அஜித்துக்கு போனாலும் சரி கூட்டம் கூட செத்து மக்கள் வந்து கூட்ட நெரிசல் இருக்கிற இடத்துல நீங்க வந்து பத்திரமா உங்களை முதல்ல பாதுகாத்துட்டு போங்க நான் சொல்லுவேன் நீங்கள் ஒரு கூட்டமான இடத்துக்கு போறோம்னா அது ப்ரிப்பேர்டாக இருக்கீங்களா நீங்கள் நாலு மணி நேரம் அங்கே நிற்கணும்னு சொன்னா தண்ணி பாட்டு வச்சிருக்கீங்களா பாதுகாப்பாக இருக்கீங்களா நீங்களும் எப்படி ரெஸ்பான்சிபிலிட்டி வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இறைவன் இந்த உயிர் உங்களுக்கு முக்கியம் நீங்கள் நினைக்கும் போது எங்கெங்க எப்படி போய் எப்படி நடந்துக்கணும்னு நம்மளும் தெரியும் ரெஸ்பான்சிபிள்

ஆனால் அந்த ரோலில் முக்கியத்துவம் இருக்கான்னு பார்க்கணும் அந்த கதையும் நாயகியாக இருந்தால் அவன் நடிப்பாங்க நான் கதையும் நாயகனாகுந்தான் நடிப்பேன் டெய்லி வாங்க சார் ஒரு பொண்ணுக்கு அப்பா இந்த பையனுக்கு அப்பா நான் நடிக்கிறது அது எல்லாருக்கும் தெரியும் முக்கியத்துவம் இல்லாம நடிக்கிறது கிடையாது